வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
மகரம் வரைக்கும் பேசிட்டோம். மேசத்தில் அந்த மகரம் வரைக்கும் பேசிட்டோம்.
தெளிவாக முடிச்சிட்டோம்.
ஆமாம். அடுத்து கும்பலக்கணம்.
அடுத்து கும்பம்.
ஓகே. கும்பத்து போயிடலாம்.
கும்பத்துக்கு போகிறது முன்னாடி வழக்கம் போல் அந்த ராகு அதை பற்றி கேட்டிருந்தேன் உங்கள்கிட்ட.
ராகு கேது பற்றி கேட்டிருந்தீங்க. தோஷம். ராகு கேதுங்கிறது ஒரு இப்போ இதெல்லாம் இந்த பாம்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அப்படி கிடையாது. அது ராகு கேது வந்து சிலருக்கு நன்மையை செய்யும், எல்லாத்துக்குமே தோஷம்னு சொல்லக்கூடாது. அதை சத்திரிய லக்கணங்களுக்கு அது தோஷமாகும்.
தோஷம்.
தோஷம் ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ அல்ல லக்னத்தில் இருந்தாலோ 7ல் இருந்தாலோ 8ல் இருந்தாலோ இதெல்லாம் தோஷம் சொல்லலாம். அல்லது எந்த இடத்துல இருக்குதோ. இப்போ நாலாம் வீடு நீங்கள் ராகு இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா தாயாருடன் வீடு, நில, வாகனங்கள் இதெல்லாம் சட்ட சிக்கல் ஏற்படும், பிரச்சனைக்குரியதாகும். இப்போ லக்னத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, சூழலுக்கு தகுந்த மாதிரி பேசாமல் முரண்பாடாக பேசுவாங்க. அது ஒத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள் இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் சத்திரிய லக்கணத்துக்கு எல்லாம் ஆப்போசிட் கேரக்டர் தான் இருப்பாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ ஒரு பக்குவம் அடைகிற வரைக்கும், இப்போ ஆண்களுக்கு 31 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கு 28 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
ம்
அது வரைக்கும் மெச்சூரிட்டி இல்லாமல் இருப்பாங்க. என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு ஜோதிடத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு தோஷம்னு சொல்கிறதுன்னா அதை ஜோதிடரும் ரொம்ப எச்சரிக்கையாக கவனிக்கணும்.
ம்
இல்லைன்னா இருதார அமைப்பாயிடும். சில பேர் சின்ன வயசில் தாயை இழந்துடக்கூடியவங்களாக இருப்பாங்க, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. சத்திரின்னு சொல்லும்போது என்னென்னா உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக இருப்பாங்க. சத்திரியன் பூரா ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும், மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுல இருப்பாங்க.
இந்த சத்திரிய லக்கணம்னா எது எந்த லக்கணம் சார் அது?
சத்திரியங்கிற மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம், இந்த ஆறும் வந்து உங்களுக்கு சத்திரிய லக்னம்னு சொல்கிறது.
இதில் வந்து ராகு எது பாதிப்பு உண்டு.
ஆமாம், இதில் இருந்தாங்கன்னா நிச்சயமாக இப்போ லக்னத்தில் இருந்தாலோ அல்லது ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ ஏழாம் இடத்துல இருந்தாலோ எட்டாம் இடத்துல, ஏன்னா இப்போ 2 7 8 இதெல்லாம் என்னென்ன லக்னங்கிறதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கை துணையை குறிக்கிறது. அப்போது ஏதாவது காரசாரமாக அவங்க பேசிட்டாங்கன்னாக்கா அங்கே பிரச்சனை வந்துடும். அதற்காக ஒரு கவனம் எடுத்து ஜோதிடர்கள்லாம்
இப்போ இது இல்லாத லக்கணங்களும் சாத்விக லக்கணமா?
சாத்விக லக்னம், சாத்விக லக்னத்துக்கு இது பிரச்சனையாக இருக்காது.
அட்ஜஸ்ட்மெண்ட் போயிடுவாங்க அவங்க.
ஆமாம், அவங்க அட்ஜஸ்ட் ஆகிடுவாங்க, சைலண்டாக போயிடுவாங்க. நம்மளால் அப்படி இருக்க மாட்டார, முறுக்கிக்குவாங்க. சாதாரணமாக முறுக்கிறவங்க இது இன்னும் ஜாஸ்தியாகும். அப்படிங்கும்போது என்ன பாருங்கள், இப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருப்பு, ராகு இருந்தால் விவகாரமாக பேசுவாங்க, கேது இருந்தால் சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஆன்மீகத்தை பற்றி பேசுவாங்க. அவங்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் சரிபடாது. முரண்பாடான கருத்துக்கள் எல்லாம் பேசுவாங்க. அப்படி பேசும்போது என்னங்கன்னா ஒத்து போகக்கூடிய நபராக இருக்க மாட்டார். விரக்தியாக பேசுவார். குடும்பம் இருக்கும், குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு சன்னியாசியாக போகலான்னு பார்க்குறேன்னா நீங்கள் குடும்ப இடத்தை விட்டுட்டு சன்னியாசியாக போகிறேன்னு பேசுகிறானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியாக முரண்பாடாக பேசுவோம். அப்போ ஒரு பக்குவம் அடையணும். அதனால தான் இங்கே ஜோதிடத்தில் வச்சுருக்காங்க, 31 வயசுக்கு மேலே ஆண்களுக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. ஏன்னா கடந்துட்டாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு 28. அந்த காலத்துலலாம் உங்களுக்கு 15 வயசு 14 வயசுக்கு வந்தவொடனே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு 28 வயசு முடிகிற வரைக்கும் எவ்வளோ போராட்டம் சந்திக்கிற மாதிரி இருக்கும் குடும்பம்.
பக்குவப்படாத நிலையாக போகுது இல்லையா?
பக்குவப்படாத நிலைன்னா ஏதாவது பேசிடுவாங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலை நடக்கும். ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான ஜாதகம் போய் அங்கேயும் இருந்ததுன்னா ஒத்து போயிடும். அதுக்கு தான் தோஷம் உள்ள ஜாதகம் தோஷம் உள்ள ஜாதகம் பார்த்து திருமணம் பண்ணுங்க அப்படின்னு சில ஜோதிடர் அதுக்கு ஒரு சொல்யூஷன்லாம் தேடி வச்சுருக்காங்க. ஆனால் அதுலேயும் நீங்கள் என்ன பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, சாத்வீகத்தையும் சாத்வீகத்தையும் சேர்க்கணும்.
ஓ, சத்திரனும் சத்திரனும் சேர்த்து நான் புரியுது புரியுது புரியுது.
நான் சொல்கிறேன் இல்லையா, சத்திரியனும் சாத்வீகனும் கொண்டு சேர்க்கப்படாது,
அது அதே பிரச்சனை தான் மறுபடியும்.
அந்த பிரச்சனை ஜாஸ்தியாக போயிடும். அதனால் இதில் மட்டும் ஒரு கவனம் செலுத்தி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ மீன லக்கணம், மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த 6 லக்கணங்கள் சார்ந்த தோஷமுடைய ஜாதகரையே தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா ஆணுக்கோ பெண்ணுக்கோ அவங்க சுமூகமாக போயிடுவாங்க. அதே போன்று வந்து இப்போ ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், துலாம் லக்கணம், மகரம், கும்ப லக்கணம், இந்த 6 லக்கணங்களில் பிறந்தவங்க அதே மாதிரியான அந்த 6 லக்கணங்களில் பிறந்த ஆணையோ பெண்ணையோ தேர்ந்தெடுத்து திருமணம் பண்ணாங்கன்னா இந்த ராகு தோஷம் ஒன்றும் பெருசாக வேலை செய்யாது, சுமூகமாக வாழ்க்கை போகும். இவ்வளோதான்.
இப்போ புரியுது சார், தெளிவாக புரியுது.
நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப ஈஸி. அப்போ ஒரு சிம்பிள் வச்சுங்களேன், கத்தி வந்து ஒரு கொலை கருவி தான். நம்ம பயன்படுத்துகிற விதத்தில் தானே இருக்குது, சரியாக பண்ணுறோமா தப்பாக பண்ணுறோமா அப்படிங்கிறது. அதே போல் தான் ராகு கேதுவும் சரி, செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி, அது தோஷமாக அது என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஈஸி. புரிஞ்சுக்கலைன்னா ஒவ்வொரு ஜோதிடம் சொல்ல போதெல்லாம் பல விதமான பரிகாரங்கள் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டும் மக்கள், எந்த பரிகாரம் பண்ணாலும் இந்த ஏஜை கடக்கிற வரைக்கும் குடும்ப வாழ்க்கை அவங்களுக்கு பிரச்சனைக்குரியது தான். இதை மைண்டில் வச்சுக்கிட்டு சமாளிச்சுட்டு கடந்துட்டாங்கன்னா பின்னாடி வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓகே, போயிடலாமா? கும்பத்துக்கு போயிடலாமா?
கும்பத்துக்கு போயிடலாம் சார்.
கும்பம் வந்து சனியனுடைய ஆட்சி வீடு, அவருடைய வீடு தான்.
மகரம் மாதிரி.
ஆமாம், மகரம் மாதிரி அதுவும் அவருடைய ஆட்சி வீடு தான். மற்ற லக்கணங்களோட கும்பத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் வாழ்க்கையில் ரெண்டு விஷயத்துக்கு கஷ்டம் வராது. ஒன்று சாப்பாடு, இன்னொன்று ட்ரெஸ். இது எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி ஒரு எவ்வளவு சிரமப்படக்கூடிய நபராக இருந்தாலும், எவ்வளோ கஷ்டமான ஃபேமிலியில் பிறந்தவராக இருந்தாலும் படிப்பு கட்டாகாமல் படிச்சிடுவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் யாராவது உன்னுடைய உதவியில் படித்து கம்ப்ளீட் பண்ணி ஒரு பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. இது வந்து இந்த கும்ப லக்னத்துக்கு மட்டும் ஒரு தனிச்சிறப்பு. நீங்கள் யாரை பார்த்தீங்கன்னாலும் எவ்வளோ படுமோசமான கஷ்டமாக இருக்கும், யாராவது உதவி செய்வாங்க, ஸ்காலர்ஷிப்பில் படிச்சிருவாங்க, படித்து அவங்க முன்னுக்கு வந்துடுவாங்க. இது வந்து அந்த லக்னத்துக்குரிய தனி சிறப்பு. இப்போ இந்த லக்னத்தினுடைய அதிபதி சனி இந்த கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது ரெண்டாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ இது நாள் வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரே 12ஆம் இடத்துக்கு அதிபதி. இந்த கும்ப லக்னத்துக்கு 12ஆம் இடம் மகரம், அதுக்கும் அதிபதி இவர் தான். அதனால் வந்து கட்டுப்படுத்த முடியாத விரைய செலவுகள்லாம் நிறையா பண்ணியிருப்பாங்க. விரும்பி வேறு வழி இல்லை, பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியாக நிறைய விரைய செலவுகளை தந்துட்டு இனிமே தான் தனக்காரன் வீட்டுக்கு போகிறார் அவர். பகை வீட்டுக்கு போனாலும் இவர்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்துக்கு போகிற சனி ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இழந்ததை மீட்கக்கூடிய விதமாக, தனவரவுகளை அதிகப்படுத்தக்கூடிய விதமாக. என்ன சொல்ல போனால் என்ன, ஒரு இல்லீகல் மணியெல்லாம் நிறையா வரும். ஏன்னா ராகுவோட கொஞ்ச நாள் இருக்கார் சனி. அது வந்து இல்லீகலான மணிகள், சட்டத்துக்கு புறம்பான மணிகளை வரக்கூடிய விதமாக இருக்குது. அதை நீங்கள் சட்டப்பூர்வமாக மாற்றிக்கிறது நல்லது. அதுக்கான அடிப்படை வேலைகளை நீங்கள் பண்ணிக்கணும். வெளிநாடு தொடர்புகள் அதிகமாக இருக்கும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருக்கும். போய் நிறைய தன சம்பாத்தனைங்கிற, ஏன்னா 2.5 வருஷம் இருக்கார். 2.5 வருஷத்தில் உங்களுக்கு இந்த இப்போ நம்ம ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா,
ஆனால் இப்போ இந்த போன வருஷம் ரொம்ப கடுமையாக சார்.
விரையம் தானே உங்களுக்கு,
என் நண்பருக்கு ஒன்று சின்ன ஒரு மைனர் ஆப்ரேஷன் கூட நடந்தது.
அதை பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ இந்த 2.5 வருடம் இருக்கார் இல்லைங்களா, இந்த ஜோதிடர்லாம் சொல்கிறாங்கல்ல, கொட்டோ கொட்டோன்னு கொட்டை போக நம்ம தான் கொஞ்சம் சிரிப்பு தான் வரும். அதனால் ஒரு ஈர்க்கிறதுக்காக ஜோதிடர்கள் படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நம்ம அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது. நம்ம சொல்ல மக்களுக்கு நம்மளை ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா அந்த 1000 பேர்த்துக்கு நம்ம என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறப்பான பயிற்சின்னே சொல்லலாம். ஏன்னா 30 ஆண்டுகளுக்கு பிறகு வர்றார். அவங்க எந்த ஒரு 30 வயதை தொட்டவங்களாக இருந்தாங்கன்னா மிகச்சிறப்பு. அதே மாதிரியான ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான. தனவரவு அதிகப்படுத்திட்டு 6ஆம் இடமான கும்பத்துக்கு 6ஆம் இடமான கடகத்தை பார்க்குறாரு. அதை விட சூப்பரான இடம்னா 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பு, தொழில் செய்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் எல்லாமே உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புடையதாக இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். தொழில் செய்யணும்னா வெளிநாட்டு நபர்களுடன் தொடர்புடையதாக நீங்கள் இருப்பீங்க. இது உண்மையிலே வந்து இந்த சனி பயிற்சிங்கிறது கும்பலக்கணத்து வரைக்கும் சூப்பர் பீரியடு. வேறு என்ன கேட்கணும் சொல்லுங்கள்.
தொழில் சொல்லிட்டீங்க. திருமணம் சார்?
இது திருமண காலமாக இங்கே இல்லை. கும்பத்துக்கு 7ஆம் இடத்தை அவர் பார்க்கல, 8ஆம் இடத்தை போய் பார்க்குறாரு. இது கும்பத்துக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும். காதல், திருமணம் இதெல்லாம் இந்த வருஷத்தில் இல்லை. இந்த குரு பயிற்சிக்கு பிறகு வேணால் நடக்க வாய்ப்பு உண்டு. அதாவது மே மாதத்துக்கு பிறகு.
இப்போ குழந்தைங்களும் அது சம்மந்தமாக தான் அங்கே குரு பயிற்சிக்கு அப்புறம் தான் பார்க்கணும்.
ஆமாம், குரு பயிற்சிக்கு அப்புறம் தான் உடல்நிலை தான் பார்த்துக்கணுங்க.
உடல்நிலை அதை தான் நமக்கு கவனமாக பார்த்துக்கணும்.
ஏன்னா பெரும்பாலும் வந்து உங்களுக்கு இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போதெல்லாம் பிரச்சனையை கொடுக்கும் கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த 6ஆம் இடங்கிறது நெஞ்சு பகுதியை குறிக்கிறது, நுரையீரல், இதயம் இது சம்மந்தமான இடத்தெல்லாம் குறிக்கிறது. அப்போது அதில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். கிளைமேட் மாறும்போதெல்லாம் பிரச்சனையை கொடுக்கும். ஆல்ரெடி இருந்து வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த இப்போ உங்களுக்கு நவம்பர், டிசம்பர், ஜனவரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு குளிர்காலமாக இருக்கு இல்லைங்களா? குளிர்காலத்தெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரியது தான். அதனால் ஹெல்த்தை பார்த்துங்க, தேவையான மருத்துவம் எடுத்துங்க.
வீடு வாங்கணுமா சார்?
வீடு வாகனத்தினால தான் இப்போ கடன் வாங்கியிருப்பாங்க. போன பயிற்சிக்கு முன்னாடி அதான் நடந்தது. வீடு வாகனம் தான் பிரச்சனைக்குரியதாக இருந்தது. அதெல்லாம் வாங்கியிருப்பாங்க. அதுக்கான செலவுகள் வரையம் பண்ணதெல்லாம் இப்போ அவங்க மீட்டெடுக்கிற காலம் அது.
இப்போ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல டைம் தான் இப்போது.
நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு.
அவங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள்?
ஆலோசனைகள் வந்து இதே தான் உங்களுக்கு நம்ம மகாபாரதத்தில் நம்ம அர்ஜுனனுக்கு சொன்னது தான் இவங்களுக்கும். எளிதாக வெற்றியை பெறக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த வெற்றியை தக்க வச்சுக்க தெரியாதவங்களாக இருப்பாங்க. இது நிரந்தரம்னு நினச்சிடக்கூடாது. இந்த 2.5 வருஷத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிங்க. வாழ்க்கையில் ஒரு சேமிப்புங்கிறத கரெக்டான பிளான் பண்ணி நீங்கள் சேமிச்சுக்கிட்டு பின்னாடி வந்து அடுத்த 2.5 வருடங்கள் உங்களுக்கு சரியாக இல்லை. அப்போ இந்த 2.5 வருடத்தில் அடுத்த 2.5 வருடங்களுக்கான ஒரு சேமிப்பை ஒரு சிரமம் இல்லாமல் அந்த காலத்தை நகர்த்துறதுக்கான பிளானிங்கை நீங்கள் இங்கே பண்ணிடணும். பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 2.5 வருடத்தை மிக எளிதாக நீங்கள் கடந்துடலாம். இல்லைன்னா அங்கே நீங்கள் மாட்டிக்கோங்க. பெரிய ப்ராஜெக்ட்லாம் லாஸ்ட்லெல்லாம் போய் இறங்கிடக்கூடாது. அந்த மாதிரியான இறங்குறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அப்படி மாட்டிக்காமல் அது வந்து அங்கே பிரச்சனை ஏற்படும், தடைகள் ஏற்படும், நம்ம முன்னேற்றத்தில் சிக்கல் ஏற்படும். அப்படிங்கிறத நீங்கள் இங்கே புரிஞ்சுக்கணும். முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த 2.5 வருடங்களுக்குள்ளர ஒரு நல்ல ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு நீங்கள் பண்ணிவிட்டு அங்கே பேசாமல் இருக்கணும். பெருசாக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் நீங்கள் இறங்கிடக்கூடாது. வேற ஒரு தொழிலை பண்ணுறேன்னு இறங்கக்கூடாது. எல்லாமே உங்களுக்கு மைனஸில் போய் முடியக்கூடிய காலமாக இருக்குது. இது கரெக்டாக நீங்கள் இழந்ததை மீட்கக்கூடிய காலம், அதே நேரத்தில் நிறைய வரவுகளை சந்திக்கக்கூடிய காலம். இதை சரியாக நீங்கள் ஃபவுண்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா பெஸ்ட்டு. இது அடுத்த 2 வருஷம் அருமையான காலம் கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும்.
இப்போ இந்த 2.5 வருஷம் வந்து அருமையான காலம்தான்.
அதே மாதிரி இந்த கும்பலக்கணம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஆவணி மாதத்தில் பிறந்தவங்க கும்பராசியும் சம்மந்தப்படுவாங்க.
ஓ, ஆவணி மாதம்.
ஆவணி மாதத்தில் பிறந்தவங்க
அதான் ஆவணி மாதம் பிறந்தவங்கெல்லாம் கும்ப ராசியை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த பலனை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கலாம்.
கும்பராசி பார்த்துக்கலாம்.
இது பிரகாரம் அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். ஆவணி மாதத்தில் பிறந்தவங்களாம் கும்பராசி தான். ஓகே ஜி, வேறு என்ன கேட்கணும் ஜி? அட்வைஸும் முடிச்சிட்டோம்.
அதான் சார், கும்பம் நல்லபடியாக முடிஞ்சுது.
ஓகே,
என்னை பொறுத்த வரைக்கும் போன வருஷத்தை பொறுத்த வரைக்கும் போன வருஷத்தை விடவும் வரப்போகிற வருஷத்தை விடவும் இந்த வருஷம் இந்த 2.5 வருஷம் நல்லா தான் இருக்குது அவங்களுக்கு.
நல்லா இருக்கு உங்களுக்கு.
மீனத்துக்கு போய்த்து முன்னாடி ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆவணி மாதம் பிறந்தவங்களாம் கும்பராசியை பாருங்கள் அப்படின்னு.
ம்
இப்போ ஆடி மாதம் பிறந்தவங்களாம் மகரம், ஆனி மாதம் பிறந்தவங்களாம் தனுசு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், மகரம். ஆமாம், தனுசு. ஆ
இப்போ எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க நம்ம நேயர்கள் 4-5 பேர் கூட கேள்வி கேட்டிருக்காங்க, அது என்னங்க இது ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரே ராசி தானா, என்ன இப்படி புதுசாக ஒன்று சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
ம் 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 ஆ கரெக்டு தான்.
அது எப்படி, அது கரெக்டான ஒரு விளக்கம் சொல்லுங்கள்.